நம்ம பார்க்குற தமிழ் சினிமாக்கள்ல பழிக்கு பழி அப்படின்னாவே ஆண்கள் தான் அதை செய்வாங்க அப்படின்னு காட்சி அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் பாண்டிச்சேரியில தனது கணவரை கொலை செஞ்ச அந்த எதிராளிகளை பழிக்கு பழி வாங்குவதற்காக 14 பேர் கொண்ட கும்பலை தயார் செய்து ஒரு பெண்ணே களத்தில் இறங்கியிருக்காங்க. இது எப்படி நடந்தது, போலீசார் அவங்களை எப்படி கைது பண்ணாங்க அப்படிங்கிறத இந்த தொகுப்புல விரிவாக பார்க்கலாம்.
இவர் தொழிலதிபர் ராமுவின் இரண்டாவது மனைவி. தொடர் படுகொலைகளின் சூத்திரதார். 2 முறை கொலை வழக்குகளில் கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்த இவர் தனது 14 கூட்டாளிகளுடன் இப்போது மீண்டும் கைது செய்யப்பட்டுள்ளார். ஏன் இந்த கைது நடவடிக்கை? 2013ஆம் ஆண்டு ஜனவரி 11ஆம் தேதி காரைக்கால் நீதிமன்றத்திற்கு வந்த தொழிலதிபர் ராமுவையும் அவரது இரண்டாவது மனைவியான எழிலரசியையும் அடையாளம் தெரியாத நபர்கள் வழிமறித்து வெட்டினர். இதில் ராமு உயிரிழந்தார். எழிலரசி பலத்த காயங்களுடன் உயிர் தப்பினார். 2013ஆம் ஆண்டு ஜூலை 17ஆம் தேதி ஐயப்பன், 2015 ஏப்ரல் 27ஆம் தேதி வினோதா என ராமு கொலை வழக்கில் தொடர்புடையவர்களாக கருதப்பட்டவர்கள் படுகொலை செய்யப்பட்டனர். இந்த 2 வழக்குகளிலும் எழிலரசி கைது செய்யப்பட்டு ஜாமீனில் வெளியே வந்தார். காரைக்கால் நிரவியில் 2017ஆம் ஆண்டு ஜனவரி 3ஆம் தேதி puthuchery முன்னாள் சபாநாயகர் VMC Sivakumar குண்டு வீசியும் சரமாரியாக வெட்டப்பட்டும் படுகொலை செய்யப்பட்டார். இந்த வழக்கின் முக்கிய குற்றவாளியான எழிலரசி நீதிமன்றத்தில் சரணடைந்ததை அடுத்து அவர் காலாப்பட்டு மத்திய சிறைச்சாலையில் அடைக்கப்பட்டார். அவர் மீது குண்டர் சட்டம் பாய்ந்தது. ஆனால் சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்த எழிலரசி குண்டர் சட்டத்திலிருந்து தன்னை விடுவித்துக் கொண்டு ஜாமீனில் வெளியே வந்தார். இந்த நிலையில் puthuchery காமராஜர் சாலையில் உள்ள சொகுசு ஹோட்டலில் எழிலரசியும் அவரது கூட்டாளிகள் 14 பேரும் அதிரடியாக கைது செய்யப்பட்டனர். தனது கணவர் ராமுவை கொலை செய்தவர்களை வரிசையாக கொலை செய்து வந்த எழிலரசி அடுத்ததாக தமிழகத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் ஆனந்த் என்பவரை கொலை செய்ய திட்டமிட்டதாகவும், இதற்காக எழிலரசியும் அவரது கூட்டாளிகளும் சொகுசு ஹோட்டலில் கூட்டம் நடத்தியுள்ளனர். இதுகுறித்து கோரிமேடு போலீசாருக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. உடனே சிறப்பு அதிரடிப்படை மற்றும் கோரிமேடு போலீசார் ஹோட்டலை சுற்றி வளைத்து எழிலரசி உள்ளிட்டோரை கைது செய்துள்ளனர். அவர்களிடமிருந்து பயங்கர ஆயுதங்கள் கைப்பற்றப்பட்டுள்ளன.
All accused persons are having criminal background. Ezhilarasi is involved in 3 murder cases, Vikraman is involved in 2 murder cases, and the other accused persons are also involved in various cases of hurt, attempt to murder and murder.
Their search, their body search led to discovery of few sharp-edged weapons which have been taken into custody. Arms Act has also been added to the case.
இந்த வழக்கில் எழிலரசி மற்றும் விக்ரமன் ஆகியோரை குண்டர் சட்டத்தின் கீழ் கைது செய்ய பரிந்துரைக்கப்பட்டுள்ளதாக முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் ராஜீவ் ரஞ்சன் தெரிவித்துள்ளார்.